அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் உங்களுக்கு நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல் பகரா சூரா தொடர்ச்சி ஓதிட்டு இருக்க இன்ஷா அல்லாஹ் கேட்டு நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். ஸ்டார்ட் பண்ணிடலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் பகரா அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூத்தி எண்பத்தி மூணு. இன்னும் நீங்கள் பிரயாணத்தில் இருந்து கொடுக்கல் வாங்கல் செய்ய செய்ய வேண்டிய நிலையை ஏற்பட்டு அதனை எழுத எழுத்தாளரையும் நீங்கள் பெறவில்லை என்றால் கடன் பத்திரத்திற்கு பதிலாக கைப்பற்றப்படும் அடமானமாகும். உங்களில் சிலரை சிலர் நம்பி அடமானம் வைப்பவரானால் நம்பப்பட்டவரே அத்தகையவர் தன்னிடம் இருக்கும் அமானிதத்தை ஒழுங்காக நிறைவேற்றிவிடவும், மேலும் தன்னுடைய இறைவனாகிய அல்லாஹுவுக்கு மிகவும் பயந்து நீதமாக நடந்து கொள்ளவும். சாட்சியத்தை நீங்கள் மறைக்கவும் வேண்டாம். எவரேனும் அதனை மறைத்தால் நிச்சயமாக அவருடைய இதயம் பாவத்திற்குள்ளாகிவிடும். மேலும் மனிதர்களே, நீங்கள் செய்பவற்றை அல்லாஹு நன்கறிகிறவன். வசனம் இருநூத்தி எண்பத்தி நாலு. வானங்களில் உள்ளவையும் இன்னும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹுக்கே உரியவையாகும். இன்னும் உங்களுடைய மனங்களில் உள்ளவற்றை நீங்கள் வெளிப்படுத்தினாலும் அல்லது அவற்றை நீங்கள் மறைத்து கொண்டாலும் அதை பற்றி அல்லாஹ் உங்களை விசாரணை செய்து கணக்கு கேட்பான். ஆகவே அவன் நாடியவர்களுக்கு மன்னிப்பளிப்பான், அவன் நாடியவர்களை வேதனையும் செய்வான். அன்றியும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். வசனம் இருநூத்தி எண்பத்தி ஐந்து. நம்முடைய தூதர் நம் இறைவனிடத்தில் இறைவனிடமிருந்து தமக்கு இறக்கி வைக்கப்பட்ட வேதத்தை விசுவாசிக்கின்றார். அவ்வாறே மற்ற விசுவாசிகளும் விசுவாசிக்கின்றனர். இவர்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வையும் அவனுடைய மலக்குகளையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் விசுவாசிக்கின்றனர். அவனுடைய தூதர்களில் எவருக்கிடையிலும் நாங்கள் வேற்றுமைப்படுத்திவிட மாட்டோம் என்றும், மேலும் இறைவனே, உன் வேத வசனங்களை நாங்கள் செவியுற்றோம், இன்னும் உன் கட்டளைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்தோம். எங்கள் இறைவனே, நாங்கள் உனது மன்னிப்பை கோருகின்றோம், உன் பக்கமே எங்களுடைய மீட்சி உள்ளது என்றும் கூறுகின்றார்கள். வசனம் இருநூத்தி எண்பத்தி ஆறு. அல்லாஹ் எந்த ஓர் ஆத்மாவிற்கும் அதன் சக்திக்கு மேல் சிரமப்படுத்த மாட்டான். அது சம்பாதித்தது கொண்ட நன்மை அதற்கே பயனளிக்கும். அவ்வாறே அது சம்பாதித்து கொண்ட தீமை அதற்கே கேடாக அமையும். எங்கள் இறைவனே, உன் கடமைகளில் எதையும் நாங்கள் மறந்து விட்டாலும் அல்லது அதை நிறைவேற்றுவதில் நாங்கள் தவறிழைத்து விட்டாலும் நீ எங்களை குற்றம் பிடிக்காதிருப்பாயாக. எங்கள் இரட்சகனே, இன்னும் நீ எங்கள் மீது வலுவான சுமையை அதை எங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது நீ சுமத்தியவாறு சும சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் இறைவனே, இன்னும் எதை சுமக்க எங்களுக்கு சக்தி இல்லையோ அதை எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. எங்களை விட்டும் எங்கள் பாவங்களை அழித்தும் விடுவாயாக. எங்களை மன்னித்தும் விடுவாயாக. எங்களுக்கு அருளும் புரிவாயாக. நீயே எங்கள் பாதுகாவலன். ஆகவே உன்னை நிராகரிக்கும் கூட்டத்தார் மீது வெற்றி பெற நீ எங்களுக்கு உதவி புரிவாயாக. அல்ஹம்துலில்லாஹ், அல் பகரா சூரா நிறைவடைந்துருச்சு. இனிமேல் அடுத்த சூரா நான் ஓதுறேன். அந்த சூறாவின் பேர் ஆலு இம்ரான். அந்த அல் பகரா சூரா வந்து நம்ம குடும்பத்தில் ஓதுனா நம்ம குடும்பத்துக்கு சைத்தானுடைய அச்சுறுத்தல் இருக்காது. சைத்தான் நம்ம பக்கம் நெருங்கவே மாட்டான். அந்த ஆலு இம்ரானும் அல் பக்கராவும் எந்த வீட்டில் ஓதுறாங்களோ அந்த வீட்டில் அல்லாஹ் பரக்கத்தும் நலமும் வளமும் அதிகமாக கொடுப்பான். சைத்தானுக்கு பிடிக்காத சூரா அத்தியாயம் இந்த அல் பக்கரா தான். அதனால் அல்ஹம்துலில்லாஹ் அல் பக்கராவை வீட்டில் அதிகமாக ஓதி அதை ஆடியோவில் கேட்டால் கூட அல்ஹம்துலில்லாஹ் நல்லது தான். ஆடியோ கேட்டுட்டு நமக்கு என்னான்னு போகக்கூடாது. அதோட ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம கவனித்து இருக்கிற மாதிரி இருந்தால் போட்டு கேளுங்க. சும்மா பொழுதுபோக்கு மியூசிக் கேட்குற மாதிரி போட்டுட்டு அப்படியே கவனம் இல்லாமல் இருக்காதீங்க. நல்லா நம்மளை கண்காணிச்சிக்கிட்டே இருக்கான், நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். அது அடுத்த அத்தியாயம், அத்தியாயம் மூணு, ஆலு இம்ரான், இம்ரானின் குடும்பத்தினர். சொல்ல ஆரம்பிச்சிருவோம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். அலிஃப் லாம் மீம். அல்லாஹ் அவன் எத்தகையவன் என்றால் அவனைத் தவிர வணக்கத்திற்குரிய வேறு நாயன் இல்லை. அவன் நித்திய ஜீவன், என்றும் நிலையானவன். அத்தியாயம் மூணு, சாரி வசனம் மூணு. நபியே, முற்றிலும் உண்மையை கொண்டுள்ள இவ்வேதத்தை இதற்கு முன்னுள்ள வேதங்கள் யாவற்றையும் உண்மைப்படுத்தக்கூடியதாக இது இருக்க உம் மீது அத்தகையவர்கள்தான் இறக்கி வைத்தான். தௌராத்தையும் இஞ்சிலையும் அவனே இறக்கி வைத்தான். வசனம் நாலு. முன்னர் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக வேதங்களை அவனே இறக்கி வைத்தான். மேலும் நன்மை தீமைகளை பிரித்தறிவிக்க பிரித்து அறிவிக்கக்கூடிய புர்கான் என்னும் குரானையும் அவனே இறக்கி வைத்தான். நிச்சயமாக அல்லாஹுடைய வசனங்களை நிராகரிக்கின்றார்களே அத்தகையோர் அவர்களுக்கு கடினமான வேதனையுண்டு. இதை ஏன் அல்லாஹ் அடிக்கடி சொல்றான் இந்த வசனத்துல?
முஸ்லீம்கள் மட்டும் நன்மையை பெறக்கூடாது. இது மாற்று மதத்தவர்களுக்காக தான் இந்த நான் தமிழில் மொழிபெயர்க்கிறேன். அல்லாண்டு மாற்று மதத்தவர்களும் இதனுடைய அர்த்தத்தை உள் அர்த்தத்தை புரிஞ்சு அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சு யாருக்காக இந்த எச்சரிக்கையை சொல்கிறான், எச்சரிக்கை செய்கிறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் முஸ்லீம் பக்கம் அதிகமாக வர முயற்சி பண்ணுங்க. மாற்று மதத்தவர்கள் முஸ்லீமில் அதிக அதிகமாக இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு முஸ்லீமில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லாஹ் நமக்கு எப்போவுமே எல்லா மக்களுக்குமே உலக மக்கள் அனைவருக்கும் நல்லது செய்ய தான் அல்லாஹ் நாடுறான். தமக்கு தாமே தீங்கிழைக்கிறதுனால தான் இந்த மாதிரி சிலை வணக்கம் இதெல்லாம் வணங்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ் தெளிவாக சொல்லியிருக்கான், நரகத்தின் எரிபொருள் கெட்ட மனிதர்களும் கற்களுமே. கற்கள்னா என்ன? கற்கள், பாறை, அதை அதை கொண்டு சிலையாக செய்கிறது தான் இப்போ அல்ஹம்துலில்லாஹ் சிலை வணக்கம். சிந்திக்கிற மக்களுக்கு இந்த இதனுடைய அர்த்தம் என்னன்னு உங்களுக்கே புரியும். நம்ம ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது, சொன்னால் புரிஞ்சிக்காத அளவு நமக்கு அல்லாஹ் எவ்வளவோ தெளிவான விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கான். தயவு செய்து மாற்று மதத்தவர்க்காக மாற்று மதத்தவர்களுக்காக தான் இந்த குரானை நான் தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் என்னோடய வீடியோ தமிழில் முஸ்லீம்களுக்கு தானே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் அது என்ன அவங்க சொல்கிறாங்க, யாருக்காக சொல்கிறாங்க அப்படின்ட்டு அதை கேட்டு கொஞ்சம் புரிஞ்சு அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் ஒரே இறைவன் தான், அது அல்லாஹ் மட்டும்தான். கற்பனையா கற்பனையான புத்தகத்தை எவ்வளோ நேரம் படிக்கிறீங்க? அல்லான்னு இந்த குரானை ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பக்கமாவது ஓதுங்க மாற்று மதத்தவர்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன நிலமைன்னு புரியும். அல்லாஹ் எல்லாரையும் ஒன்றா இருந்து ஒன்றா சந்தோஷமாக சொர்க்கத்தில் இருக்க தான் அவன் நாடுறான். யாரையும் நரகத்தில் அவன் ஃபோர்ஸ் பண்ணி தள்ளலை. ஆனால் அவங்களே போய் நரகத்தில் போகணும்னு விரும்புகிறாங்க. அந்த நரகத்தில் போகக்கூடாது, அந்த மாற்று மதத்தவர்களும் நல்வழி பெறணுங்கிறதுனால தான் இந்த குரானை அல்லாஹ் நமக்கு உலக மக்கள் அனைவருக்கும் அருளினான். அதனால தான் இப்போ தமிழ் அல்ஹம்துலில்லாஹ் இதை பற்றின மொழி வந்து அரபுல ஓதுனா யாருக்குமே புரியாது. முஸ்லீம்லேயே மோஸ்ட்லி அதிகமாக இந்த அரபு யாருக்குமே தெரியாது. இனிமேல் இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி குரான் அரபுல ஓதும்போது அதனுடைய தமிழ் அர்க்க அர்த்தத்தை வந்து சொல்லி கொடுக்குற மத்ரஸா அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் அதிக அதிகமாக வரணும். பிள்ளைங்களும் குரானை முப்பது ஜூஸையும் மரணம் ஈஸியாக பண்ணிட்டு போயிடுதுங்க. ஆனால் தமிழில் அதுங்களுக்கு என்ன அர்த்தம்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் இப்போ கூட முப்பது வசனத்தில் ஏதாவது ஒரு வசனம் கேட்டால் அரபுல அழகாக சொல்லுங்க பிள்ளைங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அவங்க அந்த முப்பது ஜூஸையும் மனப்பாடம் பண்ணுற பாக்கியம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா என்ன ஒரு மெமரி அல்ஹம்துலில்லாஹ். அந்த பிள்ளைங்க இன்னும் அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் அல்லாஹ்வை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அந்த குரானையே தமிழில் ஓதி தமிழ்லையும் மனனம் பண்ணி மக்களுக்கு எந்த அத்தியாயம் என்ன வசனம்னு சொல்லி அந்த ஓதுற பாக்கியத்தை அல்லாஹ் அந்த பிள்ளைங்களுக்கும் கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சில பேருக்கு தான் தமிழில் படிக்க தெரியும், எல்லாருக்கும் படிக்க தெரியாது. அந்த படிக்க தெரியாதவங்க, அந்த குரானை புரிஞ்சிக்காதவங்க, அந்த அதில் என்ன எழுதிருக்குன்னு தெரிஞ்சிக்காதவங்களுக்கு தான் எல்லாண்டு இந்த குரானை தமிழில் மொழிபெயர்க்கிறேன். இந்த ம தமிழில் சொல்கிறதுனால அதில் என்ன எழுதியிருக்கு, என்ன அல்லாஹ் நமக்கு சொல்ல வராங்கிறது கண்டிப்பாக சிந்திக்கிற சமுதாயத்திற்கு புரியும். அல்ஹம்துலில்லாஹ். இதை கேட்டு அனைத்து உலக மக்களும் கேட்டு நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. முஸ்லீமுங்கிறதுனால முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் இந்த இதுன்னு தப்பாக நினச்சிடாதீங்க. நீங்களும் மாற்று மதத்தவர்களும் சொர்க்கத்தில் இருக்கணும், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் சொர்க்கத்தில் இருக்கணும்னு தான் நாங்கள் எல்லாருமே ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். சுயநலமாகவே என்றைக்கும் யோசிக்கக்கூடாது, மற்றவங்களுக்காகவும் நம்ம யோசிக்கணும். அல்லாஹ் உங்களுக்கும் உலக மக்களுக்கும் அனைத்தும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அல்லாஹ் நலமும் வளமும் அனைத்து குடும்பத்திற்கும் வழங்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். வசனம் ஐந்து. நிச்சயமாக அல்லாஹ் அவனுக்குரிய பூமியில் மற்றும் வானத்தில் உள்ள எப்பொருளும் மறைத்ததன்று. வசனம் ஆறு. இன்ஷா இந்த வீடியோவோட இதோட முடிக்கிறேன். நான் சொன்னதை அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் கேட்டு நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. தயவுசெய்து யாரும் கோச்சிக்காதீங்க. யாரையும் குழப்பவாதிகள் வந்து உடனே இதை ஒரு வைரலாக போடணுன்ட்டு இந்த மாதிரி நம்மளை பற்றி தப்பாக பேசிட்டாங்க கொல்லுட்டாங்க அப்படின்னு சொல்லி குழப்பத்தை விளைவிப்பாங்க. அதெல்லாம் எதுவும் நீங்கள் காதில் போட்டுக்காதீங்க. இப்போவும் நான் சொல்கிறேன், உங்களையும் நாங்கள் சொர்க்கத்தில் நல்ல விதமாக இருக்க வைக்கணும். இம்மையில் நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கீங்களோ, மாற்று மதத்தவர்களும் இப்போ அழகாக அல்ஹம்துலில்லாஹ் நிறைய உதவி செய்கிறாங்க மக்களுக்கு. கட்டுக்கட்டாக பணத்தை கொடுக்குறாங்க. யூடியூப்பில் பார்க்கும்போதே அல்ஹம்துலில்லாஹ் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் இது வந்து நல்ல விதமான மார்க்கத்தில் இருந்தால் அல்லாஹ் இந்த கூலிக்கு பல மடங்கு கூலி மறுமையில் நமக்கு கொடுப்பான். ஆனால் அல்லாஹ்வுக்கு இணை வச்சுட்டு இந்த வேலையை செஞ்சால் இம்மையில் எந்த பலனும் இல்லை, மறுமையிலும் எந்த பலனும் இல்லை. தயவு செஞ்சு மாற்று மத சகோதரர்கள், உங்களுக்காக தான் முஸ்லீம்கள் நாங்கள் பாடுபட்டுட்ருக்கோம். நீங்களும் நன்மையை பெற்று நல்லதை புரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு சிந்தி சிந்திச்சு செயல்படுங்க. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் ஒரு பொருளை வாங்கினா ஆயிரம் தடவை யோசிக்கிறீங்களே, இந்த மாதிரி ஒரு குரானை ஏன் நமக்கு கொடுத்துருக்கான், எதனால் இதை நம்ம கொடுத்துருக்கான், இதை ஏன் நம்ம அலட்சியப்படுத்துகிறோம், இதில் என்னதான் இருக்குன்னு அப்படி நம்ம படிப்போன்ற ஒரு ஆர்வத்தை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கணும். இதை ஒரு நாள் படிங்க. படிச்சிங்கன்னா நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே புரியும்.
ஒரு மனிதன்னா அல்லாஹ் யோசிக்கிற தன்மையை நமக்கு கொடுத்துருக்கான். அந்த யோசனை உங்களுக்கு நல்வழிப்படுத்தும், நல்ல வழிமா நல்ல விதமாக உங்களை நல்வழியும் நடத்தும். எவ்வளவோ மாற்று மதத்தவர்கள் முஸ்லீமில் வந்திருக்காங்க. முஸ்லீமுக்கு வந்து அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சு அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து சந்தோஷமாக இருக்காங்க. அதே மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் எல்லா மக்களும் புரிஞ்சு தெரிஞ்சு இந்த குர்ஆனை பற்றி தெரிஞ்சு அல்லாஹ்வின் பக்கம் அதிக அதிகமாக வந்து நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.